கிருஷ்ணகிரியில் மத்திய அரசு ஆசிரியருக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களையும் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த சாலை மறியல் போராட்டத்தின் போது மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் 300க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், இடைநிலை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசு ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்கிட வேண்டும், அரசாங்க எண் 243 ரத்து உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலையில் அமர்ந்து கோஷங்களை எழுப்பிய ஆசிரியர்களை காவல்துறையினர் கைது செய்து அழைத்துச் சென்றனர்.
தொடக்கக்கல்வி ஆசிரியர்களின் தமிழக அரசு
கோரிக்கைகள் நிறைவேற்று. தமிழக அரசு, தமிழக அரசு. வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்க வாழ்க வாழ்கவே!
வாழ்கவே!
நம்முடைய போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அனைவரும் சிறைப்பட்டு ஒன்று கூட வேண்டும்.